மச்சான் அது எப்படியோ ஃபோனில் பேசியே கரெக்ட் பண்ணிட்டேன் நானும் ஒரு நாளைக்கு ஒரு முப்பது நாற்பது கால் பண்ணுறேன் ஆனால் ஒன்றும் ஒர்க் அவுட்டை மாட்டேங்குதே டேய் டேய் அதை விடுறா நானும் பல தெருவுக்குலாம் போயிட்டு வரேன்டா எனக்கும் ஒன்று கூட செட் ஆக மாட்டேதுடா டேய் அப்போ எவனும் பொழம்பலாம் பார்க்கறதில்ல டேய் சரி விடுறா என்ன புதுசாக பட்டெல்லாம் போட்டிருக்கீங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லடா எல்லாம் ஒரு பக்திமா எல்லாம் டேய் வர்றது ஏன் ஆள்றா அவங்க கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்கல்ல அந்த கட்டிশ্বরைக்கு நம்ம ஒண்டே கட்டியாதான் இருக்கும் போல. என்ன ஓ ஒரே பக்தி பரவசம்மா இருக்காங்க. ஆமா அவங்களுக்கு சாமி பக்தி அதிகம். இவர்தான் பல பேருக்கு சாப்பாடு போடுறாரு. சாரி குடுக்குறாரு. பேரு அமுதன். ஃபுட் டெலிவர் பண்றாரா? அப்புறம் இவன்தான் சதா ஏரியால இருக்கிற வேஸ்ட் பொருட்களை கலெக்ட் பண்ணி காயலங்கடைக்கு போடுவோம். ஆவாங்க. போடுறவங்களுக்கு தான் அது வேஸ்ட். வாங்குறவங்களுக்கு அது யூஸ். இவன் செல்வோம் நான் தாங்க செல்வோம் இவன் எடுத்துட்டு வர வேஸ்டான பொருள் எல்லாத்தையுமே நான் தாங்க யூஸ்ஃபுல்லா கரேன் வெரி நைஸ் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெரைட்டியா இருக்காங்க ஆமா எங்க உங்களுக்கும் வெரைட்டியா பிரைட்டா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல இல்ல இருந்தா கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கலாம் அந்த இருக்காங்க சரிங்க தேங்காய் உடைக்கறங்கடா போங்கடா இல்லையே ஏ தேங்காய் உடைச்சா என்ன இப்போ

நம்ம ராஜாங்க பொண்ணு மாதிரி இல்லை சின்ன வயசுல பார்த்ததுங்க அவங்க இல்லை பார்க்கவே முடியல அதெல்லாம் இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேரோட நட்பு அவ்வளோதானா என்ன மூர்த்தி இது பட்டுன்னு அப்படி சொல்லிட்டேன் பின்ன என்ன உன் பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடியா நின்று சாமி கும்புறதை பார்க்குறப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம இப்படி திடீர்னு கல்யாணத்தை முடிச்சிட்டியாப்பா எவ்வளோ வருத்தமா இருக்கு தெரியுமா சும்மா சொல்லக்கூடாது ரெண்டு பேரோட ஜோடி பொறுத்த ரொம்ப பிரமாதம் ஆமா மாப்பிள்ள சொந்தமா இல்ல அசலா உலராதையா நீ யாரையோ பார்த்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க என்னது நான் உளர்றா சின்ன வயசுல இருந்து நான் பொண்ணை பார்த்துட்டு எனக்கு தெரியாதா உனக்கு அவ்வளவு சந்தேகமா இருந்தா இப்ப நான் உடனே வீடியோ எடுத்து அனுப்புறேன் பாரு அதுக்குள்ள எங்க போயிட்டாங்க ராஜாங்க அந்த வீடியோ இருக்க பொண்ணுதான பொண்ணுதா அவன் என்னோட மாப்பிள்ள இல்ல என்ன சொல்ற மூர்த்தி இந்த விஷயம் வெளியில வேற யாருக்கும் தெரியக்கூடாது வேற யாருக்கும் இது என்னுடைய மான பிரச்சனை என்ன சரி ராஜாங்க வாழ்க்கை வளமுடன் என்னங்க இந்தங்க காஃபி என்னங்க தலைவலிக்குது காஃபி எடுத்துட்டு வாங்க இப்போ மொபைலே பாத்துட்டு இருக்கீங்க அங்க என்னடானா உங்க பொண்ணு லேப்டாப்பும் கைமா இருக்கா நீங்க செல்போன் கையமா இருக்கீங்க அப்படி அந்த லேப்டாப்ல இந்த மொபைல்ல என்னதா இருக்குன்னு தெரியல உன் பொண்ணு எங்க இருக்கா என்னங்க உன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு பேசிட்டு இருக்கீங்க என் செல்ல எங்க என் பட்டி எங்க தானே கேப்பீங்க இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்கு அவளை வர சொல்லு இன்னைக்கு எங்க இவ்வளவு கோவப்படுறீங்க அவளை வர சொல்லுன்னு சொல்றேன்ல ஏய் மீனா உம் முதல்ல லேப்டாப்பா மூடு அங்க உங்க அப்பா ரொம்ப கோவமா இருக்காரு என்னடி பண்ண என் மேல கோவமா இருக்காரு ஆமா சும்மா ட்ராமா பண்ணிட்டு இருப்பாரு சரிவா பா என்னப்பா என் மேல கோவமா இருக்கீங்களா பாருங்க அம்மா எவ்ளோ ஃபீல் பண்றாங்க விளையாடாதீங்கப்பா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அதை சொல்றதுக்கு தான் நான் உன்னை இங்கே வர சொன்னேன் உனக்கு மாப்பிள்ள பார்த்துருக்கேன் பையன் பெரிய இடம் அதுக்குள்ள என்னப்பா கல்யாணத்துக்கு அவசரம் உங்களை கேட்டுதானே பிஜிக்கு அப்ளிகேஷன் போட்டேன் அதை முடிக்கிறதுக்குள்ள மேரேஜ் சொல்றீங்க அதெல்லாம் எனக்கு தெரியும் உன் முடிவை கேட்கறதுக்காக உன்னை இங்கே வர சொல்ல ஏன் முடிவை சொல்றதுக்காக தான் உன்னை இங்கே வர சொன்னேன்

என் மனசுல அவரை பத்தி நினைப்பு ஆழமா பதிஞ்சிருச்சு என்னமா சொல்ற நீங்க இதுக்கு ஒத்துப்பீங்களான்னு தெரியல இருந்தாலும் என் மனசுல இருக்கிற ஆசையை உங்ககிட்ட சொல்லிட்டேன்ப்பா அனுபவம் ஐயோ அதெல்லாம் இல்ல நான் ரெண்டடி முன்னாடி போனா அவர் நாலடி பின்னாடி போய்டுவாரு. என் கூட அவர் மேல படாம சரி மனசுக்குள்ள உன்கிட்ட எங்க சொல்றது டாடி முதலாளி பொண்ணுன்னு ஒரு கோடை கிழிச்சு விலகி நிக்கிறாரு டாடி இதுல நான் எங்க இருந்து சொல்றது எனக்கு ஒண்ணு ஆட்சேபணம் இல்லம்மா எதுக்கு ஒரு வார்த்தை வந்து சொல்லிடுவோம் சரியா நீங்க சொன்னா பத்தாவது மாடியில கூட குதிச்சிடுவாரு அப்படியா அப்ப நீ நினைச்சது நடந்த மாதிரி தான் நம்ம கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நடக்கிற முதல் கல்யாணம் உன்னோட தான் போதுமா சூப்பர் டாடினா டாடி தான் யா எங்க ஹெல்மெட் போடாதனால உயிர் போயிடுச்சு கவர்மெண்ட் வந்து ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க ஹெல்மெட் போட்டு ஓட்டுன்றாங்க தலையால தண்ணி குடிக்கிறோம் எவனாவது ஆர்டர் படுறாங்க இதை பார்த்தா திருந்துங்க நீ தான் போயிட்டு வர அங்கே வெளியே சரியா ஹெல்மெட் போட்டு போ எங்க போனாலும் என்ன பார்த்தால நீங்க என்ன சரி சரிப்பா போலாம் ராஜாங்க உன்னை மீறி இது எப்படி நடந்துச்சு அதான்மூர்த்தி எனக்கு ஒன்னும் புரியல நீ அஞ்ச வீடியோ பார்த்ததுல இருந்து கொதிச்சு போயிருக்க நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு தடையுமே இல்லாம க்ளோஸ் பண்ணிடலாம் என்ன யோசிக்கிற இது எலக்ஷன் டைம் அவசரப்படக்கூடாது நீ சீன்லே இல்லாத மாதிரி பண்ணிட்டா சேதாரம் அவனுக்கு தான் உனக்கு இல்ல மூர்த்தி கோவத்துல முடிவெடுக்க கூடாது சந்தோஷத்துல வாக்கு கொடுக்க கூடாது என் பொண்டாட்டி கிட்டயும் பேசிருக்க என் பொண்ணுக்கும் என்னை பத்தி நல்லா தெரியும் இதையும் மீறி ஏதாவது நடந்துச்சுன்னா

பார்ட்டி ஒருத்தங்க ரெடியா இருக்காங்க இப்போ அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிற மாதிரி இல்ல சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க நீங்க சொன்ன அப்புறம் தான் சார் நான் பேசினேன் நீங்க இப்ப தம்பி அது ஏன் ப்ராப்பர்ட்டி அன்னைக்கு சூழ்நிலைக்கு விற்கணும்னு நினைச்சேன் இப்போ என் முடிவை மாத்திக்கிட்டேன் இதுல நீ ஃபீல் ஆறதுக்கு ஒன்றும் இல்லையே சார் என்ன சார் ஹலோ சார் இப்படி போயிட்டு இருந்த எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் யாரும் எதிர்பாராத விதமாக ஒன்று நடந்துச்சு வீட்டில் பிரச்சனைன்னு அவனுக்கு வந்த ஆர்டரை அமுதன்கிட்ட கொடுத்து டெலிவரி பண்ண சொல்லிட்டு போயிட்டான் போற இடத்துல பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தா அவனும் போயிருக்க மாட்டான் நாங்களும் இந்த நிலைமைக்கு ஆளாக இருக்க மாட்டோம் விதியை யாரால தான் மாற்ற முடியும் எது எப்போ நடக்கணுமோ அது நடந்தே தீரும்னு சொல்லுவாங்க அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு இது வேற ஹலோ சார் உங்கள் கடையில் கடத்தல் டைமண்ட்டை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு அப்பா நீங்கள் யாரு நான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன் உங்கள் விசுவாசி தான் இப்போ உங்கள் கடைக்கு ஐடி ரைடு வந்துட்டு இருக்காங்க டைமண்ட்டை பத்திரப்படுத்திக்க நம்ம அப்புறம் மீட் பண்ணுவோம் வணக்கங்கா பாப்பா என்னக்கா நீ ஒரே பொருடமா ஆமாப்பா எவ்வளோ சொல்லுப்பா நூத்தி இருபது ம் வரோம் யாரும் வெளியில் போகக்கூடாது ஜாமரா ஆன் பண்ணுங்க இல்லைங்க சார் நான் ஃபுட் டெலிவரி பண்ண வந்தேன் சார் வந்தோம் பண்ணிட்டேன் அது ஆர்டர் இருக்குது சார் கால் மேலே கால் அடிச்சின்னுருக்காங்க சார் அர்ஜென்ட்டு சார் கொஞ்சம் விடுங்க சார் இவரை செக் அனுப்புங்க ஓகே சார் ஆ சார் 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 நாங்க போனோம் சார் கடைக்கு சோவி வரேன் சார் உங்கள் கடையில் டைமண்ட் கடுத்துறதா எங்களுக்கு தகவல் வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க

சார் இல்லை மேம் பார்த்த மாதிரி இங்கே எதுவும் கிடைக்கல சார் சாரி சார் எங்களுக்கு ஏதோ தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு எனிவே தேங்க் யூ ஃபார் த கோ ஆப்ரேஷன் இதில் ஒரு சைன் பண்ணிடுங்க இதை ஃபைல் பண்ணிவிட்டு ஓகே சார் ஓகே தேங்க் யூ சார் ஓகே ஓகே ஆமாம் பொருளையும் எங்கேண்ணா வச்சுருக்கேன் பொருள் கடையில் இருந்தா தான் எடுப்பாங்க அப்ப வேற எங்க டேய் அந்த டெலிவரி பாய் போனா இல்ல அவங்க தான்டா இருக்கு பொருள் அதான் எப்படி டைமண்ட் எப்படி நம்ம கைக்கு வரும் அது நம்ம கணக்கார பசங்களை அனுப்பி வச்சு அந்த ஹெல்மெட் வாங்கின சொல்லு